வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த வாரமே நம்ம பகவான் அந்த மையப்புள்ளியை கண்டுபிடிக்கிற வேலையில போயிட்டு இருந்தாரு. இப்ப இந்த வாரம் எங்களுக்கு அந்த மையப்புள்ளியினுடைய விரிவாக்கத்தை மேலும் சொல்லுங்க சார்.
இந்த பிரபஞ்ச மையப்புள்ளியை தேடிக்கொண்டு போகிற பகவான் அரவிந்தர், அதாவது சாவித்ரி, அந்த சைக்கிக் பீயிங் என்று சொல்லக்கூடிய மனமாற்றம் அடைவதற்கான அந்த இடத்த போய் ரீச் ஆயிட்டாங்க. ஆனால் அதுவும் போதாதுங்கிற ஒரு முடிவுக்கு வர வேண்டியதாயிடுச்சு. ட்ராங்குவல்ஸ் ஹெவன்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை போடுறாங்க. அதாவது அமைதியோட நிர்வாணத்தை கண்டுபிடிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்கிறார். அதுக்கு பராசக்தி சொல்றாங்க, பூரணத்துவம் பெற்ற தடுக்கிறது, தாமதப்படுத்துகிறது இந்த உடம்பும் மனசும் மேட்டரும் உயிரும் வெளி உலகமும் உள் உலகமும் அத்தனையையும் ஒதுக்க தள்ளணும்னு சொல்றது பராசக்தி. பராசக்தி பூரணத்துவம் பெற்றவ. இப்ப இதெல்லாம் தடையா இருக்குங்கிறாங்க. அப்ப அதற்காக உன்னுடைய இன்னர் ஸ்டேட்ல நுழையணும்னு சொல்லி அதுவும் போதாதுங்கிறாங்க பராசக்தி. உன்னை சுற்றி இருக்கிற அந்த வெளியுலகத்தில் உள்ள ஆனந்தங்கள் பரவி பரவசத்தை உண்டாக்கணும். அதற்கு அமிழ்ந்த இருட்டிலும் உள் மனக்கணக்கிலும் பொன்னொழி நிறைந்த பாதை தெரிய வேண்டும்ங்கிறாங்க. இப்ப அதுக்கு ஒரு உந்துதலை பராசக்தி கொடுக்குறாங்க. அப்பதானே போக முடியும். ஆகவே நிர்வாண நிலைங்கிறது சுத்த எண்ணங்கள்னு பேர். அந்த சுத்த எண்ணங்களுடைய அந்த பாதையில இம்மார்டல் ஸ்பிரிட், அதாவது காஸ்மிக் ஸ்பிரிட் அப்படிங்கிற பிரபஞ்ச ஆற்றல், இறைவனுடைய இருட்டு, காட் டார்க்னஸ் சொல்வார் பகவான், இதெல்லாம் அங்க இருக்கு. இப்ப சாவித்ரி தன் கண்ணுக்கு அருகிலேயே அதிலேயே மறைஞ்சு போகுது அந்த டார்க்ல. பொன்னொழி வீசக்கூடிய பாதை தெரியணும்னு தானே சொன்னாங்க. நீ இந்த புவியில போய் மரணமில்லாத ஒரு பெருவாழ்வு ஏற்படுத்தணும்னு நினைக்கிற, அந்த ஒளியினுடைய அரசாங்கத்தை லியூமினஸ் கிங்டம் உண்டாக்க முடியும்னு நினைக்கிறேன். கரெக்ட். அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? அரவிந்தர் சொல்றபடி செய்யணும். அதுக்கு அடுத்த வாரம் வரை பொறுமையா இருக்கணும்.
இந்த மாதிரி ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு நம்ம பகவானை தவிர இந்த உலகத்துல யாருமே இல்லை சார். அவரால் மட்டும்தான் இந்த மர்ம குகைக்குள்ளார இப்படி போயிட்டே இருக்க முடியும். ஆனா இது எங்களுக்கெல்லாம் சாத்தியமே இல்லைன்னு தோணுது. ஆனா பகவான் அங்க போய் பெற்ற அந்த இன்பத்தை எங்க எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு அவர் ரெடியா இருக்கிறாரு. அதனால கண்டிப்பா இதனுடைய முயற்சியை நாங்க இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்தலான்னு எங்களுக்கு ஒரு ஆர்வமா இருக்குங்க சார். ரொம்ப அருமையான தகவல் சார், ரொம்ப நன்றிங்க சார். இப்போ அடுத்ததா பெரும்பாலுமான ஒரு மக்கள் வந்து இப்போ அவங்களுடைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருட்டில் வாழ்ற மாதிரி ஒரு ஃபீலிங் சார். அதாவது எது செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து முன்னேற்றமே இல்லை, எப்பயுமே ஒரு தடையாவே இருக்குது எங்கள் வாழ்க்கையில. அந்த இருட்டு எங்களை விட்டு எப்போ போகும், எ எப்போ நாங்கள் இந்த மாதிரி ஒரு வெளிச்சமான ஒரு வாழ்க்கைக்கு வாழ்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விங்க சார். அதுக்கு என்ன பதில்னு அதை பற்றி சொல்லுங்க சார்.
பகவான் ஸ்ரீ அரவிந்தர் எழுதிய சாவித்ரி புத்தகத்தினுடைய முதல் வரியே it was the hour before the gods awake. முதல் வரியே அதுல எவ்வளவு விஷயம் இருக்கு. ஒரு வரி தான், இறைவன் விழிப்பதற்கு முன்பு. அப்போ அவர் நேற்று தூங்க போனாரா நைட்டு, இப்ப காலையில எழுப்பணுமா?
அவர் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடிங்கிறீங்களே, விழிப்பதற்கு முன்பு. அப்ப அவர் விழிப்பதற்கு முன்பு சுப்பிரபாதம் போடுறாங்களே, எதுக்கு? அவரை எழுப்புவதற்கு. அப்ப திருமறை ஓதுறாங்களே, சிவபெருமானை எழுப்புவதற்கு. இது எதுக்கு நமக்கு தகவல்? நாம எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சுப்பிரபாதம் ஓடணும், அப்பதான் அந்த விடியல் நல்லா இருக்கும். சுப்பிரபாதம் மூலமாக எம்பெருமானை எழுப்புவதுங்கிற ஐதீகமா இருக்கிறது. நாம எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த டானுங்கிற விடியல் வெறும் கிரேட்டர் டானா மட்டும் இல்லாம அதை கோல்டன் டானா மாத்திர அன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக மாத்துறதுக்கு ஒரு வழி இருக்கு. நமக்கும் எழுந்திருப்பதற்கு முன் ஒரு சுப்பிரபாதம் பாடப்பட வேண்டும். யார் பாடுவா? நமக்குள்ளே இருக்கிற ஆன்மா நாம் எழும்புவதற்கு முன்பு நம் ஆன்மாவில் இருந்து ஒரு கந்தர்வ கானம், ஒரு கானாமிர்த ஓசை, ஒரு கிருஷ்ண கான இசை நமக்குள் சுப்பிரபாதமாக கேட்டால், அதன் பின்னால் கடவுளர் போல் நாமும் எழுந்தால் அந்த நாள் எப்படி இருக்கும்? நாம் படுத்தது வேறு, எழுந்திருக்க நினைப்பது வேறு, எழுந்திருப்போமா என்பது வேறு. எப்போ எழுந்திருப்போம் என்று தெரியாது, போலாம் என்று தோணுகிறது, ஆனால் எழுந்திருக்க விருப்பமில்லை. வீட்டை விட்டு வெளியே போனதில்லை, எப்போ எழுவான் என்று தெரியவில்லை. வீடு முழுக்க அழுக்காக இருந்தால் அங்கே எப்படி உங்களோட ஆன்மாவில் இருந்து அந்த தேவாமிர்ந்த கந்தர்வ கானம் எப்போ உங்களுக்கு சுப்பிரபாதமா சொல்லி உங்களை எழுப்போம்? அதுக்கு தான் அங்கே திரும்ப திரும்ப சொல்றோம், வீடை கோயிலாக மாற்றணும். அப்பதான் கடவுளர்கள் எழும்னு பகவான் சொன்ன வார்த்தையில எல்லா கோயிலையும் சுப்பிரபாதம் திருமறை ஓதுற மாதிரி நமக்குள்ளே ஆன்மாவும் நமக்கு சுப்பிரபாதம் பாட தயாராக இருக்கிறது. அந்த சுப்பிரபாதம் கேட்டு எழுந்தால் அந்த நாளெல்லாம் அற்புதமான நாளாக அமையும். அதுக்கு தான் நாம என்ன சொல்லித்தரோம், நீங்க வாங்க கோல்டன் டானா உங்க வாழ்க்கையை மாத்துறதுக்கு வாங்கன்னு கூப்பிடுறேன். வர்றவங்க கத்துக்கிறாங்க. என்ன கத்துக்கிறாங்க? எது பெஸ்ட், நீங்க அணியிற ஷூ எது பெஸ்ட் அதுதான் நீங்க அணியணும். நீங்க அணியிற ட்ரெஸ் எது பெஸ்ட்டோ அதுதான் அணியணும். எது பெஸ்ட் காஃபி அதை தான் குடிக்கணும். எது பெஸ்ட் வெஜிடபிள், எது பெஸ்ட் ஃப்ரூட்ஸ். நான் சொல்ற பெஸ்ட்டுங்கிறது என்ன? Organic quality. நம்ம ஷோரூமை பார்த்து வாங்கிடுறோம், அது இல்லை. அதுக்கு பின்னாலே எவ்வளோ ஹைஜீனிக் இருக்குன்னு பார்க்கணும். பெஸ்ட் ஸ்பீச், ஒவ்வொரு வார்த்தையும் பெஸ்ட்டாக இருக்கணும். செய்கிற வேலை பெஸ்ட்டாக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய வாழ்நாளை எல்லாமே பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணுங்க. நீங்கள் பயணிக்கிற கார் பெஸ்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் போகிற ஃப்ளைட்டு பெஸ்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் சந்திக்கிற ஆள் பெஸ்ட்டாக இருக்கட்டும். Only best, no rest. பெஸ்ட்டை மட்டுமே செலக்ட் பண்ணி செய்தால் நீங்கள் தான் இந்த உலகத்துக்கான சீஃப் கெஸ்ட்.
இந்த மாதிரி ஒரு பொன்னான ஒரு வார்த்தைகள் எல்லாம் எங்க வாழ்க்கையில இது வரைக்குமே யாருமே சொல்லி கொடுக்கல சார். அதனாலதான் இன்னமும் ஒரு இருட்டுல ஒரு முன்னேற்றமே இல்லாம ரொம்ப நிறைய மக்கள் இருளடைஞ்சு வாழ்றாங்க. அதாவது கடவுளை எழுப்புறதுக்காக தான் ஒரு சுப்பிரபாதம்ன்றது இந்த நிமிஷம் வரைக்கும் தெரிஞ்சிருந்த நாங்க இன்னைக்கு முதல் முறையா மனிதனை எழுப்புவதற்கும் ஒரு சுப்பிரபாதம் தேவை. இதுதாங்க சார் எங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அது என்னன்னு எங்களுடைய ஆர்வம் கேட்கும் போது நீங்க சொன்னீங்க, உங்களுடைய ஆன்மா சுப்ரபாதம் பாடி அந்த கந்தர்வ குரலை எழுப்பும் போது அந்த நாள் ஃபுல்லா பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட்டுன்னு இருக்கும்னு எல்லா பெஸ்ட்டையும் சொல்லி எங்களை சீஃப் கெஸ்ட் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டீங்க சார். உண்மையிலே ரொம்ப அற்புதமான தகவல். ஸோ நீங்க கொடுக்குற அந்த ட்ரைனிங்கை கண்டிப்பா வாழ்க்கையில எல்லாருமே எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு பெஸ்ட்டாக வாழ்ற வாழ்க்கையை நாங்களும் கடைபிடிக்கணும். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேராமூர், அதுலேயும் நீங்க கடந்த வாரம் ஏகநாதருக்கும் பாண்டுரங்கனுக்கும் உள்ள அந்த பேராமூரை சொல்றேன், நீங்க அதை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வார பேராமூரில் ஏகநாதர், அதாவது பானுதாசருடைய கொள்ளு பேரன், அவருக்கும் பாண்டுரங்கனுக்கும் உள்ள இந்த பேரன்பை பற்றி பார்க்கலாம். மகாராஷ்டிரா தேசத்தில் பாண்டுரங்க பக்தர் பானுதாசருடைய கொள்ளு பேரன் ஏகநாதர். அவர் சின்ன வயசுலேயே ஒரு தீவிர பாண்டுரங்க பக்தருங்கிறது நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவருடைய அப்பா பேர் சூரிய நாராயணன், அம்மா பேர் வந்து ருக்மணி. இவங்க மூணு பேருமே பாண்டுரங்கனை தரிசித்துட்டு வெளியே வர்றாங்க. பட் கோயிலுக்கு எதிரில் தான் நிறைய கடைகள்லாம் இருக்குமே. அப்போ பிள்ளைகிட்ட கேட்குறாங்க, உன்னை என்னப்பா வேணும்? சுத்த முத்து பார்த்துட்டு ஏதாவது கேட்கணுமே, ஒரு தொழு நோயாளி உட்காந்துட்டு இருக்கார், எனக்கு அவர் தான் வேணும்பாங்கிறார். இவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏதாவது பொருள் கேட்டால் வாங்கி தரலாம், அப்பா சொன்னால் இதெல்லாம் வாங்குற விஷயம் இல்லைப்பா, ஏதாவது கொஞ்சம் பணம் கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம். அதுக்குள்ளே அவன் போய் கட்டி பிடிச்சிட்டான் அவரை, நீங்கள் தான் வேணும்னு. அப்புறம் அந்த தொழுநோயாளி புரிய வச்சு, கொஞ்சம் எனக்கு நான் பிச்சை எடுக்க கொஞ்சம் பணம் சேர்ந்த பிறகு உங்கள் வீட்டிலே வந்து நான் சாப்பிட்றேன்ப்பா, இப்போதைக்கு போய் வான்னு கன்வின்ஸ் பண்ணி அனுப்பிச்சி வச்சிட்டார். இவங்க எல்லாம் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் ஏகநாதருக்கு வந்து இந்த தொழுநோயாளியை நம்ம எப்படியாவது நம்மோட சேர்த்துக்கணும்னு தேட ஆரம்பித்து கிட்டத்தட்ட காட்டுக்கே போயிட்டார். அங்கே காட்டில் போனால் ஒரு ஆசிரமம், ஜனார்த்தன பண்டிதர்னு ஒருத்தர், அவர் நிறைய சிஷ்யர்களை வைத்துக்கொண்டு தத்தாத்திரேயரை பிரதானமாக வச்சு சில போதனைகளை கொடுத்துட்டுருக்கார். நம்ம ஏகநாதர் அங்கே ஸ்பாட்டுக்கு போன உடனே நீங்கள் யாருங்கன்னு கேட்குறார். யார்? இவர் எட்டு வயசு குழந்தை. அவர் சொல்கிறார், நான் பானுதாசருடைய கொள்ளு பெயர்னு ஏகநாதன்னு சொல்கிறார். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதான் முகத்தில் இவ்வளோ தேஜஸ் இருக்குது, இவ்வளோ அழகும் ஒரு கம்பீரம் இருக்குது உன்கிட்ட அப்படின்னு. அந்த குருகுலத்துக்குள்ளே நீ வந்துட்டல்ல, நாங்கள் வணங்குற தத்தாத்திரேயர், எங்களோட குருநாதர் தத்தாத்திரேயர் இருக்கார் இல்லையா, நீ தேடுற அந்த தொழுநாளையை கண்டுபிடிச்சு கொடுத்துருவார், கவலைப்படாது, உட்காருன்னு சேர்த்துக்கிறார். இப்போ பாண்டுரங்க பக்தனாக இருந்தாலும் தத்தாத்திரேயரையும் ஏற்றுக்கிறாரு, அவங்களுடைய வழிபாட்டில் கலந்துக்கிறாரு. ஆனால் அந்த ஏகநாதருக்கு வந்து என்னென்னா, நாள் ஓட ஓட கொஞ்சம் மனம் உருவாக, அவருடைய அறிவு உருவாக, ஒரு விதமாக வளரும் இல்லையா அதுவும். அப்போதான் கேட்குறான், ஏகன் அநேகன், எல்லாமே கடவுள்னா அப்போ அந்த தொழுநோயாளியும் கடவுள் தானே, அப்போ அவர் கட்டி பிடிச்சதுல என்ன தப்பு இருக்குது? கேள்வி நியாயம் தானே. எல்லாம் இறைவன் படைப்புன்னு சொல்லிட்டு அவர் தொழுநோயாளியும் பிரிக்கிறதுல எப்படி சரியாக வரும்? அந்த கேள்வி நியாயமானது தானே. இது ஒரு விதண்டாவாதமாக தெரியும். தத்தாத்திரேயர்கிட்ட தான் இதுக்கு போய் ஒரு தீர்வும் அந்த தொழுநோயாளி தேடுறதையும் சொல்லி ஒரு தெளிவு வர வைக்க வைக்கணும்னு தனியாக கூட்டும் போய் அந்த குரு வந்து தத்தாத்திரேயரை ப்ரேயர் பண்ணுறார். ஒரு முஸ்லீம் வந்து இறங்கி வந்து நிற்கிறார். அவர் தத்தாத்திரேயர்னு குருவுக்கு தெரியும். ஏகநாதர்கிட்ட சொல்லி வேண்டிக்கோப்பா கேட்டுக்கோப்பான்னு சொன்னால், தத்தாத்திரேயர் யாரு? ஒரு முஸ்லீமை வந்து இவர் தான் தத்தாத்திரேயர், நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அந்த முஸ்லீம் வந்து டக்குன்னு மாயமாயிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து கூட்டிகிட்டு போகிறார். தன்னுடைய குருவான தத்தாத்திரேயரை வரவழைக்கிறார். அவர் என்னன்னா ஒரு வயசான தோட்டத்தில் வந்து நிற்கிறார். பட் குருவுக்கு அவர் தான் தத்தாத்திரேயன்னு தெரியும். ஆனால் ஏகநாதர் ஒத்துக்க மாட்டேங்கிறார். சரி, மறுபடியும் சில காலம் போச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் திரும்பவுமாவது கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஒரு சேட்டு மாதிரி வந்து நிற்கிறார். வந்திருக்கிற தத்தாத்திரேயர் தான். ஆனால் ஏகநாதருக்கு புரியல. அப்போது குருவோட அந்த பிரார்த்தனையின் மூலமாக சேட்டாக இருந்தவர் அப்படியே தன்னுடைய சுயரூபமாக தத்தாத்திரேயர் தரிசனம் கொடுக்குறார். அப்போ தான் பார்க்குறான். பார்த்தோன்னே எனக்கு ஒரு நடுக்கம் ஏற்படுது. தத்தாத்திரேயர் நல்லா ஒரு வெத்தலை பாக்கு போட்டு மென்னுங்கன்னு ஏகநாதரை வந்து எதிரில் நிற்க வச்சு உன் வாயை திறன்னு தத்தாத்திரேயர் சொல்ல, உச்சஷ்டம்னு ஒரு வார்த்தை, அதாவது எச்சில் வாயில் போடுற இந்த வெத்தலை பாக்கு எச்சிருக்குல்ல, அதுக்கு பேர் தான் உச்சஷ்டம்னு பேர். இந்த எச்சிலை அந்த ஏகநாதர் வாயில செலுத்திடுறார். ஏகநாதர் வாயில தத்தாத்திரேயர் என்ன பண்றாரு, அந்த எச்சில் துப்பிடுறாரு. அந்த செகண்டே ஏகநாதருக்கு ஒரு மாயை விலகிடுச்சு. ஒரு மாயை விலகி அப்படி ஒரு மெஞ்ஞானம் ஏற்படுது அவருக்கு. புரியுதா அவருக்கு? இதுவரை அறியாமையிலும் பல கேள்விகளாலும் இருந்தவருக்கு ஒரு ஞானம் பிறக்குது. அப்பதான் கண் திறந்து பார்க்கிறான். சிவன், விஷ்ணு, பிரம்மா இந்த மூணு பேரும் தத்தாத்திரேயர் தரிசனமா சேர்ந்து கொடுக்குறாங்க. பேரானந்தம் இருக்கு ஏகநாதருக்கு, பேரானந்தம். பாண்டுரங்கனையே அவர் பிரதானமா நினைச்சிருந்தாலும் தன்னுடைய வீட்டுக்கு திரும்புறார். திருமணம் அந்த ஏஜ் வந்ததுனால லக்ஷ்மிங்கிற பெண்ணை அவருக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. திருமண வாழ்க்கையும் சில காலம் ஓடுது. அந்த ஊர்லேயே அவர் பாண்டுரங்கன் கோயிலும் கட்டிடுறார். அவ்வளோ பெரிய பக்தி அவருக்கு. நிறைய அவர் சர்வீஸ் பண்ணுறார். அதாவது கோயில் கட்டினேன் போனேன்னு இல்லாமல் அன்னதானம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணி வைக்கிறது, வேண்டிய மக்களுக்கு தேவையான உதவியெல்லாம் செய்கிறது. அவருக்கு வந்து இந்த சடங்கு இந்த சம்பிரதாயங்கள்லாம் தாண்டி கடந்து அவர் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பக்தியாக இருக்கிறது தான் முக்கியம் அவருக்கு. அதை பேஸ் பண்ணி அவர் தனியாக செயல்பட ஆரம்பிச்சிட்டார். இந்த நேரத்தில் அவங்களுடைய தகப்பனாருக்கு திதி கொடுக்கணும். அப்போ திதி கொடுக்கணும்னா அந்த பாண்டுரங்கனுக்கு ததி ஆராதனை பண்ணிட்டு அங்கே எல்லாருக்கும் சாப்பாடு போடணுமே, அவங்க சாப்பிட்டா தானே அது நிறைவடையும். இந்த ததி ஆராதனைக்கு ரெடி ஆகிறதுக்கு ஏகநாதர் போய் குளிச்சுட்டு வர்றார். எங்கே சந்திரபாகா ஆற்றுல குளிச்சுட்டு திரும்பி வர்றார். திரும்பி வரும்போது மாடியில் ஒரு ஜமீன் எச்சில் துப்பிடுறார். யார் மேலே? ஏகநாதர் மேலே. அதை பெருசாக எடுத்துக்காம திரும்பவும் போய் என்ன பண்ணுறாரு, குளிச்சுட்டு வர்றார். மறுபடியும் அவர் எச்சில் துப்புறார். இப்படியே இருபத்தோரு முறை எச்சில் துப்பியும் அவர் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வர்றாரு தவிர என்னன்னு கோவப்படலை. அப்போ மேலேருந்து ஜமீன் கீழே இறங்கி வந்து, நான் உங்களுக்கு இத்தனை முறை நான் துப்பியிருக்கேன், நீங்களும் குளிச்சுட்டு குளிச்சுட்டு சளைக்காம வரீங்க, ஆனால் உங்களுக்கு கோபம் வரலையான்னு கேட்கிறார். அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறார் ஜமீன். அதை ஏகநாதர் சொல்றார், துப்புவது உன்னுடைய வேலை, என் உடம்பை சுத்தமாக வைத்திருப்பது என்னோட வேலை. நீயும் தவறு செய்யலை, நானும் கோவப்படுறதுக்கு ஒன்றும் நடக்கலை. எவ்வளோ மெச்சூரிட்டி பாருங்க. வீட்டுக்கு போகிறார், பந்தியில் உட்காரத்துக்கு ஆள் இல்லை, யார் கூட்டாலும் வரல. ஒரு பக்கம் லக்ஷ்மி சமைக்கிறதுக்கு ஆள் வேணும் இல்லை, அதுக்கு ஆள் தேடும்போது ஒருத்தர் முன் வர்றார். அவர் பேர் ஸ்ரீ கண்டியா கிருஷ்ணன்னு பேர். அவர் தான் வந்து சமைச்சு கொடுக்குறார். சமையல் ஜோரா நடத்துறது, சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. ஏகநாதர் யோசிக்கிறார், இவங்கெல்லாம் சாப்பிட்டாதானே இந்த ததி ஆராதனை முடியும், என்ன பண்ணுறது? லக்ஷ்மி இங்கே வா, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பாண்டுரங்கனை கூப்பிடுவோம், இந்த மாதிரி நிலவரம் இருக்குது, அவன் பிரார்த்தனை பண்ணுவோம் அப்படின்னு கூப்பிட்டு லக்ஷ்மி இவரை உட்காந்து பிரார்த்தனை பண்ணுறாங்க. உடனே தத்தாத்திரேயர் அப்படியே இறங்கி வருகிறார். வந்து அப்படியே மூணு பேராக உட்கார்றாங்க. கிருஷ்ணர், சிவன், பிரம்மா மூணு பேரும் உட்காந்து பந்தியில் சாப்பிட்றாங்க. ஏகநாதருக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. யாருமே வராங்க நேரத்தில் அந்த மூன்று மூர்த்திகளையுமே நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றாங்களே, இதை விட என்ன பெருமை! ஆச்சரியத்தின் உச்சிக்கே போயிட்டார். இந்த செய்தி ஊரெல்லாம் பரவி எல்லாரும் ஓடி வராங்க. மும்மூர்த்திகளும் வந்து ஏகநாதர் வீட்டில் சாப்பிட்றாங்களே, அவங்களும் ஓடி வந்து இந்த மும்மூர்த்தியை தரிசனங்களை பண்ணி அவங்களும் சாப்பிட்டுட்டு அந்த சாப்பாட்டில் அந்த வரிசையில் போய் ஒருத்தர் ஏகநாதர்கிட்ட கேட்குறாரு, ஏகநாதா என்ன புரியுதா, என்ன தெரியுதான்னு கேட்குறாரு. நீங்கள் நான் தொழுநோயால் இருக்கும்போது என்னை கட்டி பிடிச்சியே. ஆமாம், உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், நான் தான் அது. என்ன குணமாக அழகாக இருக்கீங்க, நீ என்னைக்கு என்னை கட்டி பிடிச்சியோ நான் அன்னைக்கே குணமாயிட்டேன்னு தம்பி சொல்கிறார். அவருக்கு ஒரு அற்புதத்தை ஏகநாதர் அந்த வயசுலேயே அந்த வலிமை பெற்றிருந்திருக்கார். இப்போது ஏகநாதனுடைய பக்தியில் தொழுநோயாளியும் குணமாகிவிட்டார். ஊரே சாப்பிட வர மறுத்த போது சமையலுக்கும் ஒரு இடத்துல ஆள் இல்லாத போது தானாக வந்து சமைத்து தரேன்னு சொன்னார். அந்த கண்டியா கிருஷ்ணன் யாருன்னு நினைக்கிறீங்க? அவர் தான் பாண்டுரங்கன். சமையல்காரனாய் வந்து சமைத்து கொடுத்து மும்மூர்த்திகளும் வந்து இவர் வீட்டில் சாப்பிட்டு மகிழும்படி ஏகநாதருடைய பக்தி இருந்தது. இந்த வேதங்களை கற்ற அந்த வேதாந்தியாய் மாறிய பிறகு பாண்டுரங்கனையும் ரகுமாயையும் அவர் தேட ஆரம்பிக்கிறார். எங்கே இருக்கிற எங்கே இருக்கிறேன்னு ஒரு கட்டத்தில் அவர் மேலே பைத்தியமாக அவர் தேடுறார். அவரோட அதீத பக்திக்கு சக்கரதாரியாய் இருக்கும் கிருஷ்ணன் பாண்டுரங்க பக்தனான ஏகநாதருக்கு கொடுக்கிறார். அந்த பிரம்மாண்ட தரிசனத்தை பார்த்து அதிலே கரைந்து அந்த பேரன்பிலே தன் பக்திக்கு கிடைத்த அந்த பேராமூர் பேரன்புகளை எல்லாம் பார்த்து அந்த சக்கரதாரியின் திருவடியிலே போய் தன்னை கரைத்து கொண்டு அவர் கிருஷ்ணனோடு கலந்தார். அந்த பாண்டுரங்கனை தரிசிக்க வேண்டும் என்று பலமுறை அழைக்கும் போதெல்லாம் இந்த அழைப்பினுடைய அந்த பக்திக்கும் பேரன்புக்கும் சக்கரதாரியே வந்து தரிசனம் கொடுத்தார். அந்த தரிசனத்தை பார்த்து மகிழ்ந்துட்டு அந்த ஏகநாதர் பல ஆண்டுகள் பாண்டுரங்கன கீர்த்தனைகளை பாடி தன் வாழ்நாள் முழுவதும் பாண்டுரங்கன் மீதான ரகுமாயி மீதான பக்தியை மேலும் மேலும் பெருக்கிக் கொண்டு இறுதி நாளில் அந்த பாண்டுரங்கன் ரகுமாயினுடைய நெஞ்சத்தில் இடம்பெற்று அவர் திருவடி கலந்து தன் ஆழ்ந்த பக்திக்கு ஆத்ம தரிசனம் கொடுத்த அந்த பாண்டுவின் பாதார வெந்தங்களில் தன்னை கரைத்து கொண்ட அந்த பேரன்பு தான் இந்த வார விசேஷம். தெய்வீக பேரன்பு கொண்டவர்களாக நாம் மாறுவதற்கான இந்த பாத்திரங்களை எல்லாம் நாம் புரிந்து கொண்டு, இறைவன் மீதான பக்தி அதி தீவிரமாக இருந்தால் அவன் சமையல்காரனாகவும் வருவான், அவன் ஒரு முஸ்லீமாகவும் வருவான், ஒரு முதியவராகவும் வருவான், ஒரு சேட்டுவாகவும் வருவான். ஆனால் நம்முடைய பேரன்புக்கு எப்படி வருவார்கள் என்று தெரியாமல் புரியாமல் அந்த சூட்சும தரிசனத்தை நாம் மிஸ் பண்ணக்கூடாது. இறை சக்தி என்பது நம் பேரன்புக்கு பல ரூபங்கள் எடுத்து வருவான். அந்த ரூபங்களில் அவன் ஒளிந்திருப்பான். அவனை கண்டுபிடித்து அந்த சூட்சும தரிசனத்தை நாம் கற்றுக்கொண்டு விட்டால் இன்றும் நமக்கான பேரன்பு நம்மை சூழ்ந்திருக்கிற நாம் விரும்புகிற இறைவனிடமிருந்து அந்த தரிசனம் நமக்கும் கிடைக்குங்கிறது தான் இந்த பேராமூர் பேரன்பு.
இந்த வார பேரமூர்ல பானுதாசரை விட ஏகநாதருக்கு வந்து சக்கரத்தாரியாகவும் தத்தாத்திரியராகவும் பாண்டுரங்கனாகவும் எத்தனை பேர் அவருடைய வாழ்க்கையில அவருடைய பக்திக்கு மெச்சி அவங்க எல்லாருமே வந்து பாண்டுரங்க ஏகநாதருக்கு வந்து சமையலுக்கு செஞ்சு கொடுக்குற அளவுக்கு அவருடைய பக்தி வந்து ரொம்ப பரவசமா இன்னைக்கு பேசப்படுதுன்னா இது ஒரு வித்தியாசமான ஒரு பேரமூர் தாங்க சார். நாமும் நல்லா விவரமா இருந்தோம்னா இறைவன் வந்து எல்லா வடிவங்களிலும் நமக்கு தரிசனம் கொடுக்க ஏதாவது உருவத்துல வந்துட்டே இருப்பாரு. அப்ப அதை நாம தான் விவரமா இருந்து அதை கேட்ச் பண்ணிக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் சார். இந்த இது ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பேராமுறா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், வழக்கம் போல எங்களுக்கு அந்த பன்னாட்டு மொழியினுடைய தொகுப்பை சொல்லுங்க சார்.
ரெண்டாம் பக்கத்துல teased the inconscient to walk ignoranceங்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்முடைய அறியாமை அழிந்து கொண்டே வந்தால் நம்முடைய ஆன்மாவை கண்டுபிடித்து விடலாம். ரெண்டாம் பக்கத்திலே சொல்லிட்டார். என்ன சொல்றாரு? அந்த இன்கான்சியன்ட்ங்கிற வார்த்தை ஆங்கிலமா இருந்தாலும் அது பகவான் கண்டுபிடித்த வார்த்தை. இங்கிலீஷ்ல தான் இருக்கு, ஆனா இது பெரும்பாலும் யூஸ் பண்ணாத ஒரு வார்த்தை, பகவானால் உருவாக்கப்பட்டது. அந்த இன்கான்சியன்ட்ங்கிறது என்ன? உங்க அறியாமை அழிஞ்சிட்டு அந்த உள்ள இருக்கிற ஆன்மாவை பார்த்துடலாம், அதான் விஷயம். அடுத்தது முன்னூற்றி பன்னிரெண்டாம் பக்கத்துல eudaimonised the sorrow of the world. எப்படி நம்ம பேராமூர்னா அது பேரன்புங்கிறோமோ, இந்த யுடானிமைஸ்டுங்கிறது வந்து தெய்வீக பேரன்பு கொண்டது. ஒரு இறைநிலை காதல்னு அந்த வார்த்தைக்கு அர்த்தம். நம் துன்பங்களை எல்லாம் மாற்றும் நம் சாவித்திரி மீது வைக்கிற காதல் தான் யுடானிமைஸ்டு சேரோ ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்றதுக்கு காரணம், நம்முடைய சாவித்திரி மீது இறைநிலை காதல் கொண்டால் துன்பங்கள் எல்லாம் மாறுங்கிறார். அடுத்தது நானூத்தி தொண்ணூத்தி ஒண்ணாம் பக்கத்துல holding by her will the senseless mute at bay அப்படிங்கிறார். மியூட்டுங்கிறது பிரெஞ்சு வேர்டு. மியூட்னா என்னன்னா மக்கள் கூட்டம். இப்ப இந்த வரியில எங்க வருது? தன் ஆன்மாவுக்குள் செல்லும் பொழுது அறியாமை கூட்டம் கூட்டம் கூட்டமாக போகிறத பார்க்குறாங்க. எங்க யூனிவர்சல் டிவைன் மதரை பார்க்கும்போது, இன்னர் சோலை டிராவல் பண்ணும்போது அங்கே ஒரு அறியாமை கூட்டம் கூட்டம் கூட்டமாக போயிட்டு இருக்கு. மியூட்டுங்கிற பிரெஞ்சு வார்த்தை இங்கே பயன்படுத்தி மக்கள் கூட்டங்கிற மீனிங்கை இங்கே பயன்படுத்தி இந்த வரியில சொல்றார். தன்னுடைய ஆன்மாவுக்குள்ள அறியாமை கூட்டம் கூட்டம் கூட்டமாக போறத பார்க்கலாங்கிறார். அதான் மீன் பண்றார். ஐநூத்தி ஏழாம் பக்கத்துல if Enceladus from Etana could arise அப்படிங்கிற ஒரு வரி. இந்த என்கிளாடஸ்னா ஒரு விதமான அரக்கர்கள். அதே மாதிரி எட்டானானாலும் அதுவும் அரக்கர்கள் தான் குறிக்கும். இது வந்து இத்தாலி மொழி. இத்தாலியில வந்து ரோம் நகர் இருக்கு இல்லையா, அந்த ரோம் நகர்ல ஒலிம்பியான்னு கடவுள், அங்க இருக்க கடவுள் பேரு ஒலிம்பியா. அந்த ஒலிம்பியாங்கிற கடவுள் இந்த ரெண்டு அரக்கர்கள் யாரு, என்கிளாடஸ் அப்படிங்கிறதையும் அந்த எட்டானாங்கிற ரெண்டு அரக்கர்களையும் கொண்டு போறாங்க. தப்பு செய்யறவங்க போய் கொளுத்துற இடம்னு பேர் இருக்கு. இஃப் என்கலாடஸும் அந்த எட்டானாவும் நீங்க போய் அந்த எரிமலை இருக்குல்ல, அந்த எரிமலைக்குள்ள போய் புதைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு அந்த ஒலிம்பியா கடவுள் ஆர்டர் போடுறது. என்கலாடஸும் அந்த எட்டானா அந்த ரெண்டு அரக்கர்களும் அந்த எரிமலையில வச்சு புதைச்சிருந்தாங்க இல்லையா, அந்த எரிமலை வெடிக்குது, அதுல வெடிச்சாலும் திரும்ப மேல வருது. அப்ப நான் எவ்வளவு பெரிய அரக்கர்கள் பாருங்க, நான் திரும்ப வந்து நான் அழிச்சிருவேன்னு அந்த அந்த எரிமலையிலிருந்து வெளியே வெளியே வந்து சொல்லுதுங்க. அது என்ன அர்த்தம்னா, நமக்குள்ள சில அரக்க சக்திகள் நம்மளை அழிக்க பார்க்கும். நம்முடைய ஈகோவால அறியாமையினால திமிர்னால என்ன பண்ணும், அழிக்க பார்க்கும். நமக்குள்ள ஈகோ இருந்து அப்படி ஒதுங்குற மாதிரி தெரியும். ஆனா அது முன்னேறும் போது மறுபடியும் ஈகோ வந்து நிற்கும். ஈகோவை அழிச்சிட்டீங்க, மண்ணோட மண்ணா முடிச்சிட்டிங்கன்னா கூட மீண்டும் எந்திரிச்சு வந்து உன்னை அழிக்க பார்க்குங்கிறது தான் அந்த எட்டானாங்கிற அந்த அரக்கரை பத்தி சொல்றாரு பகவான். இத்தாலியிலிருந்து அந்த என்கலாடஸ்ங்கிற எட்டானா அரக்கரை பத்தி கொண்டாந்து இங்க சொல்றதுக்கு காரணம் என்ன, நமக்குள்ள இருக்கிற அந்த அரக்க குணங்களை எடுத்து போய் நம்ம புதைச்சி மண்ணோட மண்ணா அதை தீர்த்து கட்டினா கூட அது எப்படி எரிமலையிலிருந்து திரும்ப மீண்டும் வெளிவருதோ அதே மாதிரி இதுவும் வெளியே வந்து நம்மளை அழிக்க பார்க்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், கவனமா இருக்கணுங்கிற. மீண்டும் நம்ம பன்னாட்டு மொழியில அடுத்த வாரம் பார்க்கலாம். அடுத்த வாரம் இருபத்தி எட்டாம் தேதி நம்ம நங்கநல்லூர் Annai மையத்தோட ஆண்டு விழா இருக்கு. நங்கநல்லூர் குருவாயூரப்பன் கோயில் அருகாமையில் இருக்கிற மைய ஆண்டு விழாவுக்கு எல்லோரும் வருகை தரணும்னு இந்த நிகழ்ச்சி மூலமாக கேட்டுக்கிறேன்.
வழக்கம் போல பன்னாட்டு மொழியும் எங்களுக்கு வந்து மேலும் மேலும் அரிய தகவலை நீங்க சொல்லும்போது அதை கேட்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப அதிசயமாகவும் அபூர்வமாகவும் இருக்குது. ஏன் இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பகவான் பயன்படுத்தினார் அப்படின்னும் போது இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்கு, இன்னும் அதை பத்தி மேலும் பேசலாம்னு சொல்லிட்டீங்க. கண்டிப்பா இது எங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் நிறைய தானியங்கள்லாம் காய வச்சுருப்பாங்க. தானியங்களை சாப்பிட்றதுக்கு காக்கா குருவி எல்லாம் வந்து எடுத்துக்கும் இல்லையா, அதனால் அதை பார்த்துக்கிறதுக்காக ஒரு ஆளை புதுசாக ஃபிக்ஸ் பண்ணாங்க. அவர் கொஞ்ச நாள் போக போக அவருக்கு ஒரு யோசனை, Annai யை பொறுத்த வரைக்கும் எல்லாமே குழந்தைங்க தான், இங்கே வந்து காக்கா குருவி சாப்பிட்றதும் Annai யோட குழந்தை தான், இதுங்களை விரட்டுறதுக்கு நம்ம எதுக்கு இங்கே உட்காந்துங்கன்னு தேவையில்லாமல் அதுங்களை விரட்டிட்டு இருக்கோமே, அதுங்களும் மதரோட குழந்தை தானே, எங்கேயும் இடிக்குதே அப்படின்னு கொஞ்சம் குழம்பிட்டார் அவர். உடனே அன்னையுடைய ஒரு உதவியாளர் இந்த பக்கம் போயிருக்கார். அவர்கிட்ட போய் இந்த மாதிரி சொல்லி, நிறைய குருவிக்காகலாம் சாப்பிடுது, அவங்களும் Annai குழந்தை தானே, எப்படி நான் அதை விரட்டுறதுன்னு கேட்குறேன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி இதை கொண்டு போய் மதர்கிட்ட கேட்டிருக்கார் அவரோட அசிஸ்டண்ட்டு. அவர் கேட்டது கரெக்டு தான் மதர். இப்போ சொன்னவர் குழம்பிட்டார். உள்ளே போய் சொன்னார்ல மதரோட அசிஸ்டண்ட், பறவைகளும் என்னோட குழந்தை தான், காய வைத்திருக்கிற தானியங்கள் எல்லாம் மனித குழந்தைகளுக்கானது, பறவைகள் குருவிகள் காக்கைகள் போன்ற என் குழந்தைகளுக்கு தனியாக காய வைக்கப்படுகிறது என்று அவருக்கு சொல். அவர் புதுசாக வந்ததுனால தெரியல, பறவை குருவி காக்கைகளுக்கு தனியாக தானியம் காய வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுன்னாங்க. கேட்டவருக்கு ஒரே ஆச்சரியம். இந்த தானியத்தை பற்றி சொல்லும்போது அவங்க அதுக்குன்னு தனியாக தானியம் இருக்குன்னு சொல்லும்போது எப்படி இருக்கும்? அப்போ Annai எவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து அந்த நிர்வாகத்தில் ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து எல்லாருக்குமா ஒரு தாயாங்க இருந்திருக்கிறத நினச்சி பாருங்கள். Annai என்றால் அனைத்தையும் அறிந்தவர், அகிலத்தையும் அறிந்தவர், நம் ஆன்மாவையும் அறிந்தவர், இந்த பிரபஞ்சத்தின் ஆன்மாவையும் அறிந்தவர். அவரை ஆச்சரியப்படுத்தலாமே தவிர யூனிவர்சல் டிவைன் மதருக்கு இந்த சிஸ்டத்தை எப்படி நிர்வகிக்கணுங்கிற அத்தனை ஆளுமையும் உள்ளவர் அவர். அவரே Annai, அவர்தான் பகவான் அரவிந்தர், அவர்தான் சாவித்திரி, நமக்கு அவர்தான் கிருஷ்ணன். கிருஷ்ணனையும் பார்த்ததில்லை, பகவானையும் பார்த்ததில்லை, அன்னையையும் பார்த்ததில்லை, சாவித்திரியையும் பார்த்ததில்லை. எல்லோரும் சாவித்திரிக்குள்ளே இருக்கிறதுனாலே சாவித்திரி தேவியை கண்டிகையில் பார்த்துவிட்டால் இந்த பிரபஞ்ச கடவுளர்கள் அத்தனை பேரும் அவளுக்குள் இருப்பதால் அவளை தரிசிக்கிற நாள் பிரபஞ்ச தெய்வீக அன்னையினுடைய தரிசன நாளாக அமையுங்கிறதுனால அன்னையை பார்க்காம ஒரு காலம் இருந்துருச்சேன்னு வருத்தப்பட வேண்டாம். Annai தான் சாவித்திரி என்று கண்டிகைக்கு போனால் அன்னையின் பேரன்பை கண்டிகையிலும் பெறலாம்.
இந்த வாரம் ஆசிரம தகவல்ல அந்த அன்பருக்கு தோணுன எண்ணம் தான் எல்லாருக்குமே தோணும் சார். ஜடமா இருக்கிற பொருளுக்கே உயிர் இருக்குன்னு நம்ம சொல்ற Annai காக்கா குருவி வந்து சாப்பிட்டா ஏன் துரத்துறாங்க அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஆனா இது மனித குழந்தைகளுக்கு அவங்களுக்குன்னு தனியா உணவு காய வச்சிருக்கு, அதனால அதுல எந்த குழப்பமும் வேண்டாம், அவங்களுக்கு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த கேள்விக்கு உண்டான விடை எங்களுக்கே Annai சொல்ற மாதிரி இருந்தது. எங்களுக்கு எல்லாருமே வந்து Annai அன்னையை பார்க்க முடியல, Annai கூட இருக்க முடியல அப்படின்ற ஒரு ஏக்கங்களும் எங்களுக்கு இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ற மாதிரி நம்ம சாவித்திரியினுடைய தேவியினுடைய உருவம் அம்சம் நம்ம கண்டிகையில இருக்கு. அன்னைக்கிட்ட நம்ம என்னெல்லாம் நம்ம எப்படிலாம் இருக்கணும்னு நினைச்சோமோ அதே அன்பை சாவித்திரி மேல காமிச்சோம்னா எல்லாம் அவள் உள்ள அடங்கியிருக்கிறாங்கன்றதையும் நாங்க தெரிஞ்சுக்கணும் சார். உண்மையிலேயே இதெல்லாம் எங்க வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.